வணக்கம் அன்பு நண்பர்களே, Pongal வந்தாச்சு. Pongal அன்னைக்கு நம்ம Pongal வச்சு கரும்பு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடணும். இதில் நேயர்கள் வந்துட்டு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில்களை இப்போ நம்ம பார்ப்போம். உத்தராயண புண்ணிய காலத்தின் சிறப்புகள் என்ன, நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் தை மாதம் துவங்கி ஆடி மாதம் வரைக்கும் uthrayanam அப்படின்னும், ஆடி மாதம் துவங்கி மார்கழி மாதம் வரைக்கும் thasnayanam அப்படின்னும் பிரித்து வச்சுருக்காங்க. உத்தராயண காலத்தை தேவர்கள் பகல் பொழுது என்றும், தஸ்நாயன காலத்தை தேவர்களின் இரவு பொழுது என்றும் சொல்வார்கள். ஏன்னா உத்தராயண காலத்தில் பகல் அதிகமாக இருக்கும், சூரியன் மறையறதுக்கே 7 மணி ஆகும் சாயங்காலம். ஆனால் தஸ்நாயன காலத்தில் சீக்கிரமே சூரியன் மறைஞ்சிரும். பகல் பொழுது கம்மியாகவும் இரவு பொழுது அதிகமாகவும் அப்போதைக்கு இருக்கும். அதைத்தான் இப்படி சொல்கிறாங்க. நம்ம சைவ சமயத்தில் ஒவ்வொரு காலமும் மிக துல்லியமாக கணக்கிடப்பட்டிருக்கு. உத்தரம் என்றால் வடக்கு திசை என்றும், thasnayanam என்றால் தெற்கு திசை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக தஸ்நாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலம் தொடங்குற சிறப்பு பற்றி பார்ப்போம். தை முதல் தேதியான ஜனவரி 15 அன்னைக்கு இந்த uthrayanam பிறக்குது. அன்னையிலிருந்தே உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம் பெயர்வதால் அந்த நாளை magarasankranti அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த magarasankranti விழாவை ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் அதிவிமர்சையாக கொண்டாடுவாங்க. இந்த பூ உலகம் சிறப்புற இயங்கவும் அதுக்கு தேவையான ஒளியையும் சக்தியையும் அளிக்கும் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் வகையில் கொண்டாடப்படுவதே இந்த தைத்திருநாளின் நோக்கமாகும். இந்த நாளில் வந்துட்டு Pongal படையலிட்டு சூரிய பூஜை செய்வது மிகவும் விசேஷமாகும். வீட்டு வாசல்ல நிலை கண்ணாடி மாட்டி வச்சிருக்கிறது சரியா? ஆன்மீக நூல்களில் கண்ணாடி குறித்த தகவல்கள் ஏதாவது உண்டா? முகம் பார்க்கும் கண்ணாடி உடைந்து போனால் ஏதாவது சிக்கலா? இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணாடி வந்துட்டு 8 மங்கள பொருட்களில் ஒன்று. அதை வச்சு பூஜிப்பது நடைமுறை மரபு. யாகசாலையில் இறைவனை வழிபடும் நேரத்தில் அவரை சுற்றி கண்ணாடி, சாமரம், தீபம் போன்ற 8 மங்கள பொருட்களை வச்சு உலக மக்கள் அனைவரும் நலம் பெற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுவாங்க. வீட்டில் இருக்கிற அனைவரும் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காகவே வீடுகளில் வாசப்படிக்கு மேலாடி கண்ணாடி மாட்டியிருப்பாங்க. மேலும் நம்ம வீட்டுகளில் வருபவர்களுக்கு எவரேனும் தவறான எண்ணத்துடன் வருபவர்கள் இருந்தால் அவங்க வந்துட்டு அந்த கண்ணாடியை பார்த்தாங்கன்னா அந்த கண்ணாடியிலிருந்து அப்படியே அவங்களோட முகம் வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்மை பற்றி அவருடைய தவறான எண்ணங்கள் போகும். கண்ணாடி உடஞ்சி போனால் அபசகுணமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாமே காலத்துக்கு கட்டுப்பட்டவை தான். சைவ ஆகமங்களில் 36 தத்துவங்கள் சிறப்பாக விளக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் கால தத்துவம், நியதி தத்துவம் என்று 2 தத்துவங்கள் உள்ளன. இவை இவை இந்தந்த அமைப்புடன் இருக்க வேண்டும் என்பது நியதி தத்துவம். அப்படி பார்த்தால் உயிருள்ள நமக்கு மட்டுமல்லாமல் ஜடப்பொருள்களுக்கும் காலம் என்பது உள்ளது. சில பொருட்கள் எவ்வளவு விலை உயர்ந்ததாக இருந்தாலும் அதனுடன் காலம் முடிந்து விட்டது என்றால் நம்மால் பாதுகாக்க முடியாது. தங்கள் வீட்டில் நிலை கண்ணாடி உடைந்து விட்டது, அதற்கு உரிய காலம் முடிந்து விட்டது என்பதுதான் அதற்கான அடையாளம். அதற்கு மேல் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. நாம் ஏதேனும் சகுனம் பார்க்கும் நேரத்தில் உடைந்திருந்தால் கடவுளை பிரார்த்தித்து கொண்டு வேறு கண்ணாடி மாற்றிவிட வேண்டும் என்பதுதான் உண்மை. அடுத்த வீடியோவில் வேறொரு தகவலோடு சந்திப்போம். எங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.